வந்து மறுபடியும் இப்போ போராட்டத்தில் ஈடுபட்டு நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், எங்களுக்கு ரொம்ப இந்த போராட்ட களத்துக்கு சென்னது ரொம்ப எங்களுக்கு மன வருத்தமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த போராட்டத்தை வெற்றி அடைகிறதுக்கு என்ன ஏற்பாடு என்ன இருந்தாலும் நாங்கள் எடுக்க முன்னெடுக்கிறதுக்காக முடிவு பண்ணியிருக்கோம். ஸ்ரீராமன், மாநில பொதுச் செயலர், தமிழ்நாடு மின்சார வாரியம் கேங்மேன் மற்றும் பணியாளர் சங்கம்.
சேக்கிழார், பொதுச் செயலாளர், TNEB. 4 ஆண்டுகளுக்கு முன்னதாக மின்சார வாரியத்தில் கேங்மேன் என்ற ஒரு பதவியை 10,000 15,000 ரூபாய் தொகை கொடுத்தார். இவர்களை மின்சாரம் செல்லக்கூடிய இடத்தில் பணி செய்யக்கூடாது என்கின்ற உத்தரவு ஒரு புறம் இருக்கிறது. மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய காலி இடங்கள் இவர்களைத்தான் பயன்படுத்துகிறார்கள். மின்சார வாரியம் மின்சாரத்தை விநியோகம் செய்யக்கூடிய நகரம், கிராமம், கிராமியம் போன்ற பகுதியில் இருக்கக்கூடிய பிரிவு அலுவலகங்களை மக்களோடு தொடர்பு இருக்கக்கூடிய பணிகளை செய்வதற்கு இவர்களை முழுமையாக பயன்படுத்துகிறார்கள். ஏற்கனவே இந்த பணிகளை செய்து கொண்டிருந்த கள உதவியாளர் என்ற ஒரு பதவி இருக்கிறது. இந்த பதவி ஏறக்குறைய 20,000த்திற்கும் மேற்பட்ட பதவிகள் காலியாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த இடத்தில் இவர்களை பயன்படுத்துகிறார்கள். இப்ப 4 ஆண்டுகள் கடந்து விட்டது. அடுத்த பதவி உயர்வும் இல்லை, கூடுதல் ஊதியமும் இல்லை என்கின்ற காரணத்தினால் கள உதவியாளராக இவர்களை மாற்ற வேண்டும். ஃபீல்டு அசிஸ்டன்ட் கள உதவியாளர்களாக இவர்களை மாற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கை எல்லா தொழிற்சங்கங்களும் முன்வைக்கிறது. கேங்மேன் பணியாளர் மற்றும் இந்த சங்கமும் அதை முன்வைக்கிறார்கள். கேங்மேன் மற்றும் பணியாளர் சங்கமும் முன்வைக்கிறார். நாங்கள் இவர்களுக்கு ஆதரவளிக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறோம். எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று வற்புறுத்துகிறோம். காலியிடம் இருக்கிறது, குறைவான சம்பளத்தில் வேலை செய்வதற்கு யார் வருவார்? அரசு செவிசாய்த்து எடுக்க வேண்டும். அவர்கள் ஒரு புறம் போராடி கொண்டிருக்கிறார்கள். விடுபட்ட கேங் எல்லா தொழிற்சங்கமும் விடுபட்ட கேங்மேன்களை மின்சார வாரியத்துக்கு ஏற்க வேண்டும் என்பது பொது நன்மை கருதி மின்சார வாரியத்திற்கு வேலை செய்ய ஆட்கள் இல்லை, தரமான சேவையை செய்ய வேண்டும், மக்கள் சேவை செய்வதற்கு ஆட்கள் தேவையை இருக்கிறது பூர்த்தி செய்ய வேண்டும் என்று நாம் சொல்கிறோம். அரசும் மின்சார வாரியம் முன் வந்து அந்த 5000 பேரை வேலைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ தேர்தல் வருகிறது, பிப்ரவரி 2026 அடுத்த கட்ட சட்டமன்ற தேர்தல் அறிவிப்பு வரலாம் என்று எதிர்பார்ப்பு இருக்கிறது. இந்த காலகட்டத்திலாவது அரசுக்கு நற்பெயரை தேடி கொண்டு கொடுக்க
செய்கின்றோம், செய்கின்றோம்,
செய்கின்றோம், செய்கின்றோம்,
செய்கின்றோம், செய்கின்றோம்,
செய்கின்றோம், செய்கின்றோம்.
மின் வாரியத்தில் அனைத்து பணிகளையும் செய்கின்றோம், தூண்டாதே, தூண்டாதே,
மின் வாரியத்தில் அனைத்து பணிகளும் செய்கின்றோம். தூண்டாதே, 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 தூண்டாதே.
தூண்டாதே, தூண்டாதே, தொடர் வேலை நிறுத்த போராட்டத்திற்கு தூண்டாதே,
தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தை தூண்டாதே.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே.
மின் வாரியமே, மின் வாரியமே, செவிகொடு, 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 கேங்மேன் கோரிக்கைகளுக்கு செவிகொடு,
மின் வாரியமே, மின் வாரியமே. செவிகொடு, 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 செவிகொடு. கேங்மேன் கோரிக்கைகளுக்கு செவிகொடு.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
கேங்மேன் கோரிக்கை வெல்லட்டும்.
கேங்மேன் கோரிக்கை வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
கேங்மேன் கோரிக்கை வெல்லட்டும்.
கேங்மேன் கோரிக்கை வெல்லட்டும்.
போராட்டம், போராட்டம்.
போராட்டம், போராட்டம்.
உரிமை மீட்கும் போராட்டம்.
உரிமை மீட்கும் போராட்டம்.
போராட்டம், போராட்டம்.
போராட்டம், போராட்டம்.
உரிமை மீட்கும் போராட்டம்.
உரிமை மீட்கும் போராட்டம்.
போராட்டம், போராட்டம்.
போராட்டம், போராட்டம்.
கேங்மேன்களை போராடுவோம், போராடுவோம்.
உதவியாளர் வேண்டும். போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
உரிமைக்காக போராடுவோம்.
உரிமைக்காக போராடுவோம்.
உழைக்கின்றோம், உழைக்கின்றோம்.
உழைக்கின்றோம், உழைக்கின்றோம்.
ஓய்வு இல்லாமல் உழைக்கின்றோம்.
ஓய்வில்லாமல் உழைக்கின்றோம்.
வாரியத்திற்காக உயிரியம் கொடுக்கின்றோம்.
வாரியத்துக்காக உயிரையும் கொடுக்கின்றோம்.
காட்டாதே, காட்டாதே.
காட்டாதே, காட்டாதே.
பதவி உயர்வு வழங்க
பதவி உயர்வு வழங்க பாரபட்சம் காட்டாதே.
பாரபட்சம் காட்டாதே. பாரபட்சம் காட்டாதே.
பாரபட்சம் காட்டாதே.
உழைப்பு சுரண்டலை நிறுத்திடு.
உழைப்பு சுரண்டலை நிறுத்திடு.
கள உதவியாக அறிவித்திடு.
கள உதவியாளர் அறிவித்திடு.
அடிமைத்தனத்தை ஒழிப்போம்.
அடிமைத்தனத்தை ஒழிப்போம்.
உரிமையை மீட்போம்.
உரிமையை மீட்போம்.
கேட்கலையா, கேட்கலையா?
கேட்கலையா, கேட்கலையா?
கேட்கலையா, கேட்கலையா?
கேட்கலையா, கேட்கலையா?
கேங்மேன் உரிமை குரல் கேட்கலையா?
கேங்மேன் உரிமை குரல் கேட்கலையா?
வரைமுறையின்றி உழைப்பு.
வரைமுறையின்றி உழைப்பு.
கேங்மேன் மட்டும் ஏன் பதவி மறுப்பு?
கேங்மேன்கள் மட்டும் ஏன் பதவி மறுப்பு?
கேங்மேன் உரிமையை மீட்போம்.
கேங்மேன் உரிமையை மீட்போம்.
கொத்தடிமை தனத்தை ஒழிப்போம்.
கொத்தடிமைத்தனத்தை ஒழிப்போம். ஏமாற்றாதே.
கேங்மேன்களை ஏமாற்றாதே.
கேங்மேன்களை ஏமாற்றாதே.
கேங்மேன்களை ஏமாற்றாதே.
கேங்மேன்களை ஏமாற்றாதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
கேங்மேன்களை வஞ்சிக்காதே.
கேங்மேன்களை வஞ்சிக்காதே.
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
கள உதவியாளர் பதவி வழங்கிடு.
கள உதவியாளர் பதவி வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
கள உதவியாளர் பதவி வழங்கிடு.
கள உதவியாளர் பதவி வழங்கிடு.
அறிவித்திடு, அறிவித்திடு.
அறிவித்திடு, அறிவித்திடு.
கள உதவியாளராக அறிவித்திடு.
கள உதவியாளராக அறிவித்திடு.
செய்கின்றோம், செய்கின்றோம்.
செய்கின்றோம், செய்கின்றோம்.
செய்கின்றோம், செய்கின்றோம்.
செய்கின்றோம், செய்கின்றோம்.
மின் வாரியத்தில் அனைத்து பணிகளையும் செய்கின்றோம்.
மின் வாரியத்தில் அனைத்து பணிகளையும் செய்கின்றோம்.
தூண்டாதே, தூண்டாதே.
தூண்டாதே, தூண்டாதே.
தூண்டாதே, தூண்டாதே.
தூண்டாதே, தூண்டாதே. தமிழக அரசே, தமிழக அரசே.
மின் வாரியமே, மின் வாரியமே.
மின் வாரியமே, மின் வாரியமே.
செவிகொடு, செவிகொடு.
செவிகொடு, செவிகொடு.
செவிகொடு, செவிகொடு.
செவிகொடு, செவிகொடு.
கேங்மேன் கோரிக்கைகளுக்கு செவிகொடு.
கேங்மேன் கோரிக்கைகளை செவிமடு.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
கேங்மேன் கோரிக்கை வெல்லட்டும்.
கேங்மேன் கோரிக்கை வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
கேங்மேன் கோரிக்கை வெல்லட்டும்.
கேங்மேன் கோரிக்கை வெல்லட்டும்.
போராட்டம், போராட்டம்.
போராட்டம், போராட்டம்.
உரிமை மீட்கும் போராட்டம்.
உரிமை மீட்கும் போராட்டம்.
போராட்டம், போராட்டம்.
போராட்டம், போராட்டம்.
உரிமை மீட்கும் போராட்டம்.
உரிமை மீட்கும் போராட்டம்.
போராட்டம், போராட்டம்.
போராட்டம், போராட்டம்.
கேங்மேன்களின் போராட்டம்.
கேங்மேன்களின் போராட்டம்.
வேண்டும், வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
கள உதவியாளர் வேண்டும்.
கள உதவியாளர் வேண்டும். போராடுவோம்.
உரிமைக்காக போராடுவோம்.
உரிமைக்காக போராடுவோம்.
உழைக்கின்றோம், உழைக்கின்றோம்.
உழைக்கின்றோம், உழைக்கின்றோம்.
ஓய்வு இல்லாமல் உழைக்கின்றோம்.
ஓய்வில்லாமல் உழைக்கின்றோம்.
வாரியத்திற்காக உயிரையும் கொடுக்கின்றோம்.
வாரியத்துக்காக உயிரையும் கொடுக்கின்றோம்.
பாரபட்சம் காட்டாதே.
பாரபட்சம் காட்டாதே.
பாரபட்சம் காட்டாதே.
பாரபட்சம் காட்டாதே. கேட்கலையா, கேட்கலையா?
கேட்கலையா, கேட்கலையா?
கேட்கலையா, கேட்கலையா?
கேங்மேன் உரிமை குரல் கேட்கலையா?
கேங்மேன் உரிமை குரல் கேட்கலையா?
வறுமையின்றி உழைப்பு.
வரைமுறையின்றி உழைப்பு.
கேங்மேன் மட்டும் ஏன் பதவி மறுப்பு?
கேங்மேனுக்கு மட்டும் ஏன் பதவி மறுப்பு?
கேங்மேன் உரிமையை மீட்போம்.
கேங்மேன் உரிமையை மீட்போம்.
கொத்தடிமை தனத்தை ஒழிப்போம்.
கொத்தடிமை தனத்தை ஒழிப்போம். எல்லாரும் அவங்கவுங்க சீட்ல போயிட்டு உட்காருங்க.